உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட நண்பர்களே, அன்பிலே நான் தற்போது விசுவா வசு வருடம் தை மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலனை கூற உள்ளேன். காலம் பதினாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதிமூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை. என்னத்தை சொல்ல சொல்றீங்க மகர ராசி அன்பர்களே? ஏழரை சனி இப்போதான் உங்களை சக்கையா புழிஞ்சி அடுத்த இப்போ சொல்ற நோட் பண்ணிக்கிங்க, அடுத்த முப்பது வருஷத்துக்கு உங்களால் சரி செய்ய முடியாத அளவுக்கு ஒரு பிரச்சனையில் உங்களை மாட்டி விட்டான். அதுதான் பன்னெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தேழு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உங்கள் ஜாதகத்தில் உடல் நலத்தில் கோளாறு இருக்கிற தசாபுக்தி ஓடி இருந்தாக்கா உடல் நலத்தில் அடுத்த முப்பது வருஷத்துக்கு சரி செய்ய முடியாத பாதிப்பை கொடுத்துருப்பான். பொருளாதாரத்தில் பாதிப்பை ஏற்படுத்துகிற மாதிரி தசாபுக்தியில் போயிருந்தால் பொருளாதாரத்தில் கொடுத்துருப்பான். அடுத்த முப்பது வருஷத்துக்கு நீங்கள் தலை தூக்க முடியாத அளவுக்கு பொருளாதாரத்தில் கொடுத்துருப்பான். அது பொருளாதார தசை ஓடி இருந்தால் அதெல்லாம் வாக்கு பலம் உள்ள ஜோசியர்கள், பண்டித ஜோதிடர் கிடையாது. வாக்கு பலம் இருக்கணும் அந்த ஜோசியருக்கு, அவர்கிட்ட கொண்டு போய் தெரிஞ்சுக்கிங்க. அதை முப்பது வருஷம் நினச்சி நினச்சி வேதனைப்படுவீங்க. திடீர் திடீர்னு அழ வரும். டாஸ்மாகில் ரெண்டு பெக் அடிக்கும் போது அதை நினச்சா டப்புன்னு அழ வந்துடும், அப்படியே அழுதுருவீங்க. கோயிலில் உட்காந்துட்டு அப்படியே தியானம் பண்ணிக்கிட்டே சுவாமியை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, அம்பாலை அப்படியே அழுதுருவீங்க. சிவனை பார்த்துக்கிட்டே இருந்தால் அழுதுருவீங்க, பெருமாளை பார்த்துக்கிட்டே இருந்தால் அழுதுருவீங்க, ஷிர்டி சாய்பாபா பார்த்துக்கிட்டே இருந்தால் அழுதுருவீங்க, புட்டபதி சாய்பாபா பார்த்துக்கிட்டே இருந்தால் அழுதுருவீங்க. என்னையே குருவாக ஏற்றுக்கொண்டவர்கள் என்னை பார்த்தாலே அழுது விடுவீர்கள். எனக்கே நீங்கள் கடவுளை விட மேலானவர்கள் என்று கமெண்ட்டுகள் வந்தது பாருங்க. அந்த மாதிரி அவர்களுடைய வந்து இதயங்களையும் பாதித்து இருக்கிறேன். அப்படிப்பட்ட அன்பர்கள் என்னை பார்த்தாலே அழுது விடுவார்கள். அதனால் இந்த கேப் எதுக்காக கொடுத்தது தெரியுமா? நீங்கள் இப்போ அழுது முடிச்சிருப்பீங்க. ஒரு தனி மனிதனுடைய அந்தர் ஆத்மாவை, தனி மனிதனுடைய அந்தரங்க மனதை கடவுளால் கூட நெருங்கி தெரிந்து கொள்ள முடியாது. தன்னை அறிந்த ஒரு மறைபொருள் ஜோதிட ஞானியால் தான் தெரிந்து கொள்ள முடியும். நான் தன்னை அறிந்த என் ஜாதகத்தின் வாயிலாக என்னை அறிந்த மறைபொருள் ஞானி அவரால் தான் முடியும். இவையெல்லாம் அனுபவ பேச்சுக்கள். ஏட்டு சுரைக்காய் அல்ல நான் கற்ற ஜோதிடம், அனுபவ சுரக்காய். நீங்கள் கறி சமைத்து சாப்பிடலாம் என்று கூறி இப்படி இருக்கிற நீங்கள் இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது அடுத்த முப்பது வருஷத்துக்கு சரி செய்ய முடியாத பிரச்சனை ஹெல்த்தில் இல்லை வெல்த்தில் கொடுத்துருச்சு. இது எப்படி சரி செய்யலான்ற முயற்சியில் இறங்குறீங்க. ஒரு ஆவி இதயத்தில் உட்காந்துக்கிட்டு சில வழிகாட்டல்களை கொடுக்குது. ஆனால் அது தப்பான வழிகாட்டல்கள், அதை எடுத்துக்காதீங்க. பிறகு கடன்காரன் நாக்க பிடுங்காத அளவுக்கு கேட்குறான், நீ எல்லாம் என்ன என் மனுஷன், உனக்கெல்லாம் என்னய்யா மரியாதை, நீ எல்லாம் என்னம்மா பொம்பளை, வாக்கு நாணயம் இல்லாத பொம்பளை, நீ எல்லாம் நம்ம பொம்பளைன்னு சொல்லிக்கிறதுக்கு அசிங்கமா அப்படின்ட்டான்.
கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் லங்கை வேந்தன். சும்மாவா போட்டான் இந்த வார்த்தையை கவிஞன் கம்பன்? ஏன் போட்டான்? அதான் லங்கை வேந்தனுக்கு ராமன் முன்னாடி நிராயுதமான நிற்கும் போது கடன் பட்ட மாதிரி இருந்ததுதான் அவனுக்கு. வேற வார்த்தையே கிடைக்கலையே கம்பனுக்கு. அப்போ கடன் எவ்வளோ பெரிய மன அழுத்தத்தை கொடுக்கும், ஹார்ட் அட்டாக்கை கொடுக்கும். அது கொடுக்குது இந்த மாதம் உங்களுக்கு ஹார்ட் அட்டாக். அதனால் ஹார்ட் வீக்காக இருக்கிறவங்க செக் பண்ணிக்கணும், ரன்னிங் வாக்கிங் போகணும், கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணுங்க. பிறகு மனைவி பாவம், அந்த அம்மா எதுவுமே பேச முடியல, அப்படியே இருக்கு. தாய் அவங்களால உடல் நலம் சரியில்லை, அதுக்கு செலவு பண்ண காசு இல்லை உங்களுக்கு. ஒரு நண்பன், மூத்த சகோதரர் பகையாவறான், தாய் பகையாவது, மனைவி பகையாவரா, நீங்கள் மட்டும்தான் அப்படி நிற்கிறீங்க கன்னு மாதிரி. ஆமாம், இந்த உலகமே அழிதுனால ஸ்பேஸ் ஷிப்பில் தப்பிச்சு போகிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள். பிறகு முத்தான ஆறு பலன் கேளுங்க. கடந்த பதினொன்று நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிமூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உங்களுக்கு நடந்த காலகட்டம் என்பது ஓரளவுக்கு நல்ல காலகட்டம். தவிச்ச வாய்க்கு தண்ணி கிடைச்ச காலகட்டம். மூணுன்ற தொகையில் மூணாயிரம் முப்பதாயிரம் அப்படி கிடைச்ச காலம், முப்பத்தொம்பதாயிரம், சில பேருக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம், இன்னும் சில பேருக்கு மூணு லட்சம். அது அவங்கவுங்க ஜாதகத்தினுடைய வெயிட்டேஜ். பிறகு அங்கிருந்து வாங்க பதினஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதிமூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சகோதர வர்க்கம் ஹெல்ப் பண்ண வருது, தாய் வர்க்கம் ஹெல்ப் பண்ண வருது, ஒரு நண்பன் ஹெல்ப் பண்ண வராரு. அதனால கைவிட்டு போயிடுமோன்னு நினச்சிக்கிட்டு இருந்த சொத்தை காப்பாற்ற முடியுது, வாகனத்தை காப்பாற்ற முடியுது, டூ வீலரை காப்பாற்ற முடியுது, ஃபோர் வீலரை காப்பாற்ற முடியுது, வீட்டை காப்பாற்ற முடியுது. ஆ இப்படி சொல்லணும் ஜோசின்னு சொன்னா சும்மாவா? இத்தனையும் காப்பாற்ற முடியுது. ம் வீட்டுக்கு தேவையான தட்டு முட்டு பண்டை மாத்திரை வாங்கி போடு. டிவி பழுதாயிடுச்சு, ஏசி பழுதாயிடுச்சு, வாஷிங் மிஷின் பழுதாயிடுச்சு, போடு. ஏசி ஃப்ரிட்ஜு போடு. அப்படி போடு போடுன்னு ஒவ்வொன்றா போடுறீங்க. எல்லாமே இஎம்ஐ தான். பஜாஜ் ஃபைனான்ஸ் நமக்குன்னே இருக்கிறாரு, கதவு திறக்கிறாரு, போடு. கிரெடிட் கார்டு இருந்தால் ஸ்வைப் பண்ணு. இன்னும் சில பேர் நான் ஃபாரின் போகிறேன், இனிமேல் இங்கே இருக்க முடியாது, ஏன்னா அடுத்த முப்பது வருஷத்துக்கு சரி செய்ய முடியாத அளவுக்கு நமக்கு வந்து பொருளாதார பாதிப்பு வந்துடுச்சு, உடல்நல பாதிப்பு வந்துடுச்சுனாலும் சரி அதுக்கும் சம்பாதிச்சுட்டு வந்து மருத்துவ செலவு பார்க்கணும். நான் ஃபாரின் போகிறேன் விடு, மலேசியா, சிங்கப்பூர், பேங்காக், ஹாங்காங், இந்த பக்கம் ஆஸ்திரேலியா, இந்த பக்கம் அப்படி அவங்கவுங்க ஜாதகத்தில் எந்தெந்த திசைகள் காட்டுது அந்த திசைகள் ஓடுறீங்க தெரிச்சி. பிறகு அங்கிருந்து வாங்க பதினேழு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் மூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரொட்டேஷன். ஏய் ஆமாம், ஆட்டக்கடி மாட்டக்கடி மனுஷனையே கடி, எனக்கு மட்டும் பணம் வேணும், அவ்வளோதான். எல்லாரையும் பிடிச்சி கடிக்கிறீங்க, அவன் பயந்து ஓடுறான், ஐயையோ. கடன் கடன் கேட்குறீங்க, அதான் கடின்றது, கடன் வாங்குறீங்க. ம் ஐந்துன்ற தொகையில். பிறகு அங்கிருந்து வாங்க, மூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து பதிமூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளமாக பேசுகிறீங்க. வெள்ளமாக அந்த உங்கள் பேச்சில் மயங்கி உழுந்துட்டு டப்பு டப்புன்னு ஒரு அஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் கொடுத்துட்றோம். அப்போ அதில் இந்த மாதத்தை முடிச்சுட்டு வெளியே வாங்க. நாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஒன்பது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உங்கள் குழந்தைகளுக்கான நல்வாழ்வுக்கான எதையுமே செய்ய முடியல. அவங்க ஒரு பக்கம், நீங்கள் ஒரு பக்கம். அவங்க வாழ்க்கைக்கு தேவையான எந்த விதமான செலவு, கல்வி செலவு, அவங்களுக்கு நல்ல உணவு, அதுக்கு செலவு, எதுக்குமே பணம் இல்லை. இப்போ வந்து இந்த கடந்த நாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஒம்பது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரல அவங்களுடைய ஹெல்த் டிசார்டர் கூட மருத்துவ செலவு பார்க்க முடியல. அவங்க இறந்துருவாங்களோன்னு பயந்துகிட்டு இருந்தீங்க. நாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஒம்பது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரல, ஆனால் ஒம்பது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல டாக்டர்லாம் கை விட்டுக்கிட்டே இருந்தா அவங்க குழந்தைகளை. ஆனால் இப்போ டப்புன்னு வருது பாருங்க வானமண்டல தகவல், சரியாயிடுறீங்க ஒம்பது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து. எப்படி? ம் இதுதான் இந்த முத்தான ஆறு பலன்கள் என்று கூறி, பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த பத்து வருடங்களாக பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் தருகிறேன். உங்களைப் போலவே பாவம் இருட்டில் உள்ளவர்களுக்கு ஒளி தர வேண்டும் என்ற தர்ம குணம் இருந்தால் ஷேர் செய்யுங்கள். தர்ம குணம் இல்லை என்றால் வேண்டாம், எங்களுக்கு தர்ம குணம் இல்லை என்று ஷேர் செய்யாதீர்கள், அதனால் உங்களுக்கும் தர்மம் வந்து சேராது என்று கூறி கடந்த பத்து வருடங்களுக்கு மேலாக நான் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்களை தருகிறேன். இந்த சந்திராஷ்டம நாட்கள் நீங்கள் திரையில் பார்த்து கொண்டிருக்கும் நாட்களில் எந்த புது முயற்சியும் சுப காரியங்களும் செய்யக்கூடாது. மேலும் அன்றைய தினம் சண்டை வரும், அசிங்கம் வரும், அவமானம் வரும், நோய் வரும். எச்சரிக்கையாக இருந்து இந்த நாட்களில் எந்த புது முயற்சிகளையும் புது வியாபாரங்களையும் தொடங்காமல் இருந்தால் நல்லது. தொடங்கினால் பிற்காலத்தில் அது நட்டமாகிவிடும். நான் கடந்த பத்து வருடங்களுக்கும் மேலாக உங்களுக்கு பிரதி மாதம் பணவரவு நாட்கள் தருகிறேன். அதை எப்படி நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால், உங்கள் அடிப்படை ஜாதகத்தில் தற்காலத்தில் கேந்திர கோணாதிபதி திசைகள் ஜோதிடத்தில் சொல்லப்பட்ட பதினைந்து ஆங்கிளில் நிலைகளில் பலம் பெற்று நடந்தால் மட்டுமே தேவைக்கு அதிகமான பணம் வரும். பலவீனமாக பதினைந்து நிலைகளில் ஐந்து நிலைகளில் மட்டுமே பலம் இருந்து பத்து நிலைகளில் பலவீனம் இருந்தால் தேவைக்கு ஏற்ப மட்டுமே வரும். அது கூட இல்லை என்றால் தேவைக்கு மிக மிக குறைவாக வரும். இந்த திசை இல்லாமல் வேறு எந்த திசை உங்கள் ஜாதகத்தில் நடந்தாலும். நன்றி, வணக்கம். இந்த மாதத்தில் சொல்லப்பட்ட ராசி பலன்கள் பலிக்கவில்லை என்று காலங்காலமாக புலம்புவதை விட நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதற்கான யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறதா, தகுதி இருக்கிறதா என்பதை பார்த்து கொண்டு வந்து இந்த மாத ராசி பலன்களை பார்த்தால் எந்த மாதத்திலும் நீங்கள் நினைத்தது நடக்குமா நடக்காதா என்பதை உங்கள் ஜாதகத்தில் இருப்பதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதனால் உங்கள் புலம்பலை தவிர்க்கலாம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact
Jothida Sathguruji Mehro Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact nine nine five two nine five nine nine six two, nine eight four zero nine five seven six one two.
Website w w w dot sri mehru dot org.